தற்போதைய அண்மை செய்தி, சென்னையில் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் தற்போது காவல்துறை கைது நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னையில் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட போது காவல்துறையினர் கைது நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் தற்போது கைது செய்யப்பட்டு அழைத்து செல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் தற்போது காவல்துறையினரால் கைது செய்யப்படுவதால் தற்போது அங்கு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்னையில் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் காவல்துறையினர் கைது நடவடிக்கையில் இறங்கியதால் தற்போது அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
வந்து நாங்க பண்ற போராட்டம், அந்த போராட்டத்துக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி இடையூறு பண்ண என்னய்யா பண்றது? போலீஸ் இப்ப அடிச்சு உங்க உங்களை அடிச்சு வெளியே போங்க அப்படி சொல்லி கையை காலை புடிச்சு இழுத்து என்னய்யா இது? பிரிட்டிஷ் ஆட்சியில இருக்க நம்ம சுதந்திர நாட்டுல இல்லையா? சொல்லுங்க பாக்கலாம். என் பேர் லட்சுமி சார்.
எங்களை அடிச்சு கையில இருந்து தர தர தரன்னு வச்சுன்னு வராங்க. நாங்க காலையில ஆறு மணில இருந்து வெறும் தண்ணியோட உட்காந்துருக்கோம். இப்ப திடீர்னு எங்களை ஏன் போன்றாங்க? நாங்க எந்த பொதுமக்களுக்கும் நாங்க இடைஞ்சல் பண்ணலையே, நாங்க எங்கேயோ தானே இருக்கோம். எங்களை ஏற்கனவே எங்களுக்கோசம் வாதாடின தோழர் என்ன பண்ணிட்டாங்க, பதிமூணு வழக்கு அவர் மேல பொய் வழக்கு போட்டாங்க.
அவங்க மேலேயும் கேஸ் எங்களுக்கு அப்ப யார் தான் சார் பேசுறது?
அவர் எங்களுக்கு பேசவே கூடாது. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து நம்ம அட்வொகேட்ல இருந்து எல்லாருமே எங்க தூய்மை பணியாளருக்கோசம் கொஞ்சம் கருணை காட்டினாங்க. அவரை சுத்தமா பேசவே வேணான்ட்டாங்க எங்க பாரதி தோழரை. அவரே வர வேணான்ட்டாங்க. எங்களே முயற்சி எடுக்காரு. நாங்க ரெண்டு மாசம் நாங்க எப்படி சார் போராடுறது? முதலமைச்சருக்கு அவரு கொடு எங்க இருங்க, அவரு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினா போதும். நாங்க வந்து வேற எந்த வாக்குறுதியும் வைக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒண்ணு பத்தொன்பதுல அவரு தான் சொன்னாரு, தூய்மை பணியாளரை கோர்ட் என்ன வேணா சொல்லட்டும், நான் என்னன்னா நான் ஆட்சிக்கு வந்தேன்னா உங்களை நிரந்தர பணியாளரை ஆக்குவேன்னு சொன்னவரே அவருதான், வாக்குறுதி கொடுத்தவரே அவருதான். நாங்க எதுவுமே கேட்கல. நாங்க பெண்கள் தானே, பெண்களுக்கு எல்லா சட்டத்தையும் கொண்டு வரீங்கல்ல, இந்த ஒரு வேலைக்கு பெண்களை ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துறீங்க? ரெண்டாயிரம் தூய்மை பணியாளர் போன மாசம் எட்டாம் மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து உக்காந்துருக்கோம். இந்த ரெண்டு மாசமா ஒரு நாள் கூட எங்களை யாரும் இன்னா ஏது எங்களை அரெஸ்ட் பண்ண உடனே அனுப்புறவங்க, எங்களை நீதிக்கு உடனே ஏன் அனுப்பல? எங்க கோரிக்கை அதை தான். இப்ப அரெஸ்ட் பண்ணிட்டு அனுப்புறாரு, இருங்க இருங்க, அரெஸ்ட் பண்ணுன்னு இப்ப அனுப்பிச்சு விடுறாரு. அவர் வந்து எங்க கோரிக்கை நிறைவேற்றுறது என்ன கஷ்டம்? நாங்க இருமா இருமா நாங்க எந்த ஒரு கட்சியை பத்தியோ நாங்க எதுக்குமே பேசல. எங்க வேலை எங்களுக்கு வேணும். அவரு எங்களை மனசுல நினைச்சு எங்க வேலை எங்களுக்கு நிரந்தர பணி கொடுக்கற வரைக்கும் இப்ப என் பேர் ரீட்டா. நாங்க எங்க போனாலும் எங்க உண்ணாவிழா போராட்டம் தொடரும். நாங்க எதுவுமே வாங்கி சாப்பிட மாட்டோம். யாரு எது கொடுத்தாலும் சரி, எங்க உயிர் பத்து நாள்ல எங்க உயிர் அதிகமா போனாலும்
போக மாட்டோம், போக மாட்டோம்.
ரெண்டாயிரம்
அப்படியே எனக்கு ஃப்ரேம் கொடுங்க.
பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பதிமூன்றாவது பதிமூன்றாவது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த தூய்மை பணியாளர்கள் காவல்துறையின் கைது நடவடிக்கையால் தற்போது அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் காவல்துறையினர் கைது நடவடிக்கையில் இறங்கியதால் தற்போது அங்கு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் நித்யானந்தன். வணக்கம் நித்யானந்தன், தற்போதைய கள நிலவரம் எப்படி இருக்கிறது, இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
கொருக்குப்பேட்டையில் தூய்மை பணியாளர்கள் காலை முதலே உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். அவர்களுடைய கோரிக்கை என்பது திமுக தேர்தலுக்கு முன்பாக கொடுத்த தேர்தல் வாக்குறுதியான தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்கிறோம் என்று அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று கோருகிறார்கள். மறுபுறத்தில் உண்ணாவிரதத்தில் இருந்த அந்த தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் கைது செய்து அழைத்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். காலை முதல் உண்ணாவிரதத்தில் இருந்த அந்த தூய்மை பணியாளர்கள் கைது செய்து அழைத்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். வழக்கமாக சென்னையில் ஒரு போராட்டம் நடைபெறுகிறது என்றால் அதை கையாளக்கூடிய காவல்துறையினர் வேறு வகையில் இருக்கும். ஆனால் தூய்மை பணியாளருடைய போராட்டத்தையுடைய கையாள்வதை முறையாக இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது.
வேலை எங்களுக்கு கேக்குறோம் நாங்க. எங்களை அப்பா அப்பா அராஜகம் பண்ணி கூட்டு போறாங்க. ஒண்ணுமே புரோஜனம் இல்ல. என்னத்துக்கு கூட்டு அத்தோட ஜெயிலுக்கு அனுப்பினாலும் பரவாயில்ல. எங்களை வந்து ரொம்ப கொடுமை பண்றாங்க. இவங்க என்ன என்ன முடிவு வச்சிருக்காங்க? எங்களுக்கு வந்து எங்க வேலை எங்களுக்கு வேணும், எங்க வேலை எங்களுக்கு வேணும். தனியார் மக வேணாம், என்ன இல்லை வேலை தான் எங்களுக்கு வேணும். மனைவி வந்து பாக்குறாரு, அவர் வர மாட்டேன்றாரு. அவர் வந்தாலும் பாருங்க, அவர் எங்க வராரு? அவரு வர்றது இல்லையா? இந்த போலீஸ்கார அராஜகம் பண்ணி எங்களை இருக்கிறாங்களே மது. ஆமா, இது பாருங்க, இது பாருங்க எப்படி கீறி விட்டாங்க, மூஞ்சி பூச்சி கீறி விட்டாங்க, உடலாம் ஈசி விட்டாங்க. இது பாருங்க எப்படி மூஞ்செல்லாம் பீறி விட்டாங்க. போலீஸ் ரொம்ப அராஜகம் பண்ணாங்க எங்களால. அது பாருங்க எங்க ஆளு.
எப்படி கிடைச்ச மானபங்கம் படுத்தி? நீங்களும் ஒரு பொண்ணு தானே? மேலாட சொல்லிச்சு, மேலாட சொல்லிச்சு, மேலாட சொல்லிச்சு. அந்த மேலாட எங்களுக்கு ஒரு கைது போட சொல்லுவியா? அந்த மேலாட ஒரு கைது போட சொல்லியா? போலீஸ் நாங்க எதுவுமே பண்ணலங்க. பதிமூணாம் நாள் உண்ணாநிலை போராடுறது தான் நாங்க வந்தோம். எங்களுக்கு பார்க்குக்கு அனுமதி கிடையாது. புது இடத்துல வன்பம். நாங்க எங்க தான் போராடுது? எங்க தொழிலாளர் ஒருத்தர் கூட சேர்ந்து அவங்க வீட்டுல நாங்க போராடணும். அதுக்காக மொத்தம் எழுதுற பாருங்க. அசிங்கமா இல்ல? அவங்களும் ஒரு பொண்ணு தானே. போலீஸ்காரங்க லேடிஸ் போய் ஜென்ஸ் புடிச்சு கிழிச்சது. ஜென்ஸ் போலீஸ் கிழிச்சது எனக்கு. லேடிஸ் போலீஸ் கிடையாது, ஜென்ஸ் போலீஸ் எனக்கு கிழிச்சது. அவங்க வீட்டுல பொண்ணுங்க இருக்காங்களா? இந்த மாதிரி மாணவர்களை படுத்தலாமா? கவர்மெண்ட் ஒரு மனுஷன் இந்த மாதிரி கிழிச்சு வச்சிருக்காங்களே, நியாயமா?
பார்த்திருக்கலாம். தொடர்ச்சியாக ஆண் காவலர்கள் தாக்கியதாகவும் ஆண் காவலர்கள் அவர்களை அடித்திருக்கக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை பார்க்கிறோம். மறுபுறத்தில் காவலர்கள் தாக்கியதில் அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது நான் பார்க்கக்கூடிய காவலர்கள் தாக்கியதாக கூறப்படுகிறது. தற்போது அந்த நேரலையில் கேட்கக்கூடியவர்களாம் கேட்கலாம். என்ன என்ன ஆச்சு என்ன ஆச்சு?
சூக்கால எட்டு வச்சிட்டாங்க சார். போலீஸ்காரங்க தான் சூக்கால எட்டு உதச்சிட்டாங்க. மூச்சு திணறலாம் இருக்கு எனக்கு. நிஜமா இப்போ உயிர் போற மாதிரி இருக்கு. நெஞ்சு வலி பேசி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி பண்ணிதான் நாங்க என்னதான் பண்றது? நாங்க எங்கேயோ எங்க சொந்த வீட்டுல வந்து உண்ணாவிரதம் இருக்கிறோம். ஏன் பேச விடுறவரையும் வந்து எங்க தலைவர் தலைவரையும் பேச விடாம பண்ணிட்டாங்க. பாரதி ஆண்டவரை அவர் மேலேயும் கேச போட்டாங்க. அவர் பேச்சுரிமையா மடங்கிட்டாங்க. அப்ப நாங்க யாரு? நாங்க எங்க இஷ்டத்துக்கு நாங்க வந்து உட்கார்ந்தாலும் இது மாதிரி பண்றாங்களே சார். நாங்க என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி அடிச்சு சூக்காலி எட்டு ஒதுக்கிறாங்களே, நாங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
எட்டி வச்சாங்க.
முதலமைச்சருக்கு இந்த நேரத்தில் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க உங்க தரப்பு?
எங்க தனியார் மயம் வேணாம், தனியார் மயம் வேணாம் சார். எங்களுக்கு எங்க வேலை எங்களை கொடுக்க சொல்றேன் சார். வேலை எதுவுமே வேணாம் சார். தனியார் மயம் வேணான்றோம். வேற எதுவுமே இல்ல சார். அவர்கிட்ட கோரிக்கை வைக்கிறது.
வேண்டாம், ராம்கி வேண்டாம் எங்களுக்கு. எங்க வேலை என்யூஎல்எம் ஸ்டாப். நாங்க ஒண்ணு என்யூஎல்எம் ஸ்டாப்பா விடுங்க, இல்ல எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுங்க. நாங்க எதுக்குமே இல்லாத ஷூ காலால ஒரு லேடிஸ் போலீஸ் எப்ப பாரு போலீஸை விட்டு அராஜகம் பண்ண விடுறாங்க. எப்ப பாரு இதே தான் பண்றாங்க.
வேலைக்கு போனேன் நானு.
பதினஞ்சு வருஷம் சர்வீஸ் நாங்க. எங்களை இவ்வளவு எங்க வீட்டுல நாங்க உண்ணாவிரதம் இருக்கிறோம். இவங்க எதுக்கு எங்களுக்கு வந்து இவ்வளவு அமக்கலம் பண்றாங்க? போலீஸ்காரங்க அராஜகம் ஜாஸ்தி இருக்குது, எங்களுக்கு முடியவே இல்லை. இவ்வளவு இவங்களே உண்ணாவிரதம் இருந்த லேடிஸ் லேடிஸ ஒரு லேடிஸ் போலீஸ் எட்டு எட்டு உச்சி அந்த ஷூ கால்ல எட்டு ஒதுக்குறாங்க. மனசாட்சி இல்ல. அவங்களும் ஒரு லேடிஸ் தானே. ஒரு லேடிஸ் லேடிஸ் போட்டு பண்றாங்களே, அவங்க உத்தியோகம் அவங்களுக்கு முக்கியம். எங்களுக்கு எங்க நாங்க பெருக்கிறவங்க எங்க வேலை எங்களுக்கு முக்கியம் இல்லையா? நாங்க எங்க வேலையை தானே நாங்க கேக்குறோம். எங்க எங்க எங்களை இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்களே, அவங்களை நாங்க என்ன பண்றதுல தெரியல.
நான் பார்த்திருக்கலாம், தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை அரசு துச்சமாக மதித்து தற்போது நடத்தியிருக்கக்கூடிய அந்த அராஜக காட்சிகளை தான் தற்போது நான் பார்த்தோம். காவலர்கள் தாக்கியதில் ஒரு பெண்மணி பாதிக்கப்பட்டு நெஞ்சு வலியோடு அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு புறம் காட்சி, மறுபுறத்தில் போராடிய காவ அந்த தூய்மை பணியாளர்களை அடித்து உதைத்து கைது செய்திருக்கிறது ஒரு ஒரு புறம் காவல்துறையினர், மறுபுறத்தில் தூய்மை பணியாளர்கள் அனைவரும் ஒன்று கூடி நிற்கக்கூடிய அந்த காட்சிகளும், மறுபுறத்தில் எதிர் திசையில் காவலர்களும் முன் திசையில் காவலர்களும் என இரண்டு பகுதியிலுமே காவலர்கள் நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். நேரலையில் நம்முடைய ஒளிப்பதிவாளர் கமல் அந்த காட்சிகளை காண்பிக்கக்கூடிய அந்த காட்சிகளை நேரலையாக பார்க்கலாம். தூய்மை பணியாளருடைய போராட்டம் என்பது தொடர்ச்சியாக நடந்து நடைபெற்று வரக்கூடிய சூழலில் அரசு இதில் கவனம் செலுத்தவில்லை என்பதுதான் அவருடைய மிக முக்கியமான குற்றச்சாட்டாகவும் இருந்து வருகிறது. போராடிய சில போராட்டக்காரர்கள் அமர்ந்திருப்பவர்கள், மற்றவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தூய்மை பணியாளர்கள் முழுவதுமாக நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் தற்போது நாம் பார்க்கிறோம். தொடர்ச்சியாகவே காவல்துறையினருடைய அடி அடித்து அடிக்கும் உதைக்கும் ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் காவலர்கள், இந்த தூய்மை பணியாளர்கள் என்பதுதான் இதிலிருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. தொடர்ச்சியாக தூய்மை பணியாளருடைய தாக்குதலில் அவர்கள் கை அடிப்ப அடிபடுவதும் உதைப்படுவதுமாகவே இருக்கக்கூடிய அந்த காட்சியிலும் நம்மால் பார்க்க முடியும். ஆகவே தொடர்ச்சியாகவே தூய்மை பணியாளர்களை சென்னை மாநகர காவல்துறையினர் அடி அடிப்பதும் உதைப்பதுமாகவே தொடர்ந்து இருப்பதுதான் இதில் இருக்கக்கூடிய அவலநிலையாக இருக்கிறது.
ஏன் தங்களுடைய போராட்டத்தில் மட்டும் காவல்துறையினர் வேறு வகையாக கையாள்கிறார்கள் என்பதுதான். ஒரு ஆண் காவலர் ஒரு பெண் தூய்மை பணியாளர் அடித்து இழுத்து துணியை கிழித்த அந்த நேரடி காட்சியும் நேரடியாக நாம் பார்த்திருக்கிறோம். அதே நேரத்தில் அவர் நேரடியாக அந்த பெண்மணி வைத்த அந்த குற்றச்சாட்டையும் நாம் கேட்டிருக்கிறோம். பேர் நேரலையில் செய்தியாளர்களும் செய்தியை சந்தித்திருக்கிறார். ஆகவே ஒரு பெண் தூய்மை பணியாளர்களை ஆண் காவலர்கள் ஏன் தாக்கினார்கள் என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஏன் இவர்கள் தொடர்ந்து போராடுகிறார்கள் என்ற ஒரு கேள்வியும் இந்த நேரத்தில் இருக்கிறது. வாழ்வாதாரமிருந்து ஒரு மாத காலமாக உண்ண உணவில்லாமல் தவிக்கக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்களுக்கு அரசு என்ன பதில் கூறப்போகிறது என்பதுதான் இதிலிருந்து இருக்கக்கூடிய கேள்வியாகவும் இருக்கிறது. மறுபுறத்தில் முதலீடுகளை ஈர்க்கிறோம் என்று உலகம் முழுவதும் சுற்றக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் இன்று காலை வந்திருக்கிறார். தமிழகம் வந்ததற்கு பிறகாக நான் காரல் மார்க்ஸை சந்தித்தேன், அம்பேத்கருடைய சிலையை சந்தித்தேன், சிலைக்கு மாலையிட்டேன் என்று கூறியிருக்கிறார். ஆனால் இந்த தூய்மை பணியாளர் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தனியார் மயத்தை எதிர்த்து எதிர்த்து மூலதன புத்தகத்தை எழுதிய காரல் மார்க்சுடைய சிலையை பார்த்துவிட்டு மகிழ்ச்சியாக வந்தேன் என்று முதலமைச்சர் கூறுகிறார். மறுபுறத்தில் தனியார் மயத்தை எதிர்த்து போராடக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்களை காவல்துறையை வைத்து அடிக்க வைக்கிறார். இந்த இரண்டிற்குமான முரண்பாடு, நானும் கம்யூனிஸ்ட் என்று கூறக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏன் எங்களை கண்டுக்கவில்லை என்றுதான் இந்த தூய்மை பணியாளர்கள் கேட்கக்கூடிய அந்த காட்சியாக இருக்கிறது. மறுபுறத்தில் தொடர்ச்சியாக ஒரு பெண்மணி பாதிக்கப்பட்டு காவல்துறையுடைய வாகனத்திற்குள்ளாக அமர வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை பார்க்கிறோம். ஒருவேளை இது போன்று பாதிக்கப்படும் பொழுது ஆம்புலன்ஸ் வாகனங்கள் மூலமாக அவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வது வழக்கம். ஆனால் காவல்துறையினர் உள்ளே அமர வைத்து அவர்களை இன்னமும் இந்த சாலை முழுவதும் காவல்துறையுடைய வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆம்புலன்ஸ் வாகனமும் உள்ளே வர முடியாத ஒரு சூழலில் அனைத்தும் காவல்துறையுடைய வாகனமாக இருக்கிறது. ஆகவே தற்பொழுது காட்சி படமாக கூட இதை எடுப்பதற்கு அனுமதி கிடையாது என கதவுகளை மூடி நிற்கக்கூடிய காவல்துறையை தற்போது பார்க்கலாம். அதாவது தூய்மை பணியாளர்கள் குறித்து எந்த விதமான செய்தியும் வெளியே வந்துவிடக்கூடாது என்பதில் அரசு மும்முரம் காட்டுவதில் இதன் இதன் வாயிலாக நாம் பார்க்கக்கூடிய அந்த காட்சியாகவும் இருக்கலாம். மறுபுறத்தில் ஏராளமான காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டம் என்பது ஒரு தனியார் ஒரு வீட்டிற்கு மாடியில் தான் இந்த உண்ணாவிரத போராட்டம் என்பது இவர்கள் தொடங்கி நடத்தி வந்தார்கள் காலை முதலே. ஆனால் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்பது மத்திய அரசிற்கு எதிராக எம்பி சசிகாந்த் செந்தில் ஒரு தனியாருடைய இடத்தில் அமர்ந்து ஒரு உண்ணாவிரத போராட்டத்தில் இருக்கும் பொழுது அரசு ஆதரிக்கிறது. ஆனால் தமிழ்நாடு அரசை எதிர்த்து போராடக்கூடிய தூய்மை பணியாளர்களை ஒரு மாடியில் போராடினால் கூட உடனடியாக கைது செய்வோம் என கைது செய்யக்கூடிய இந்த மனநிலையை தான் கேள்விக்குறியாக்குகிறார்கள் இந்த தூய்மை பணியாளர்கள். ஆகவே இந்த தூய்மை பணியாளர்களுடைய இந்த வேலை, அவர்களுடைய வேலை அவர்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும். அதே நேரத்தில் திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி இருக்கிறது, எங்களுக்கான அந்த வேலையை பணிநிரந்தரம் செய்கிறோம் என்று திமுக கூறியிருக்கிறது. ஆகவே அதனை உறுதிப்படுத்த வேண்டும், அதனை அந்த அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் இந்த தூய்மை பணியாளர்களுடைய மிக முக்கியமான கேள்வியாகவும் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஊடகங்கள் அனைவரும் வந்ததற்கு பிறகாக தற்பொழுது காவல்துறையினர் அடிக்கக்கூடிய இழுக்கக்கூடிய அந்த பணியெல்லாம் நிறுத்திவிட்டு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். ஆனால் சற்று நேரத்திற்கு முன்பாக அவர்களை அடித்து இழுத்து வந்திருந்த அந்த அனைத்து காட்சியிலும் நாம் மறுபுறம் பார்க்கலாம். ஆகவே இந்த தூய்மை பணியாளர்களை பொறுத்தவரை தங்களுக்கான பணியை கேட்கிறார்கள்.
அவர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வந்த அந்த வேலையை கூட பறிக்கப்பட்டிருக்கிறது சென்னை மாநகராட்சியிலிருந்து. ஒரு அரசு தனியார் மயப்படுத்துவது தங்களுடைய கொள்கை முடிவு என்று கூறுவது எந்த வகையில் நியாயமா இருக்கும்? தனியாருக்கு தான் அனைத்தும் என்றால் அரசு எதற்காக இருக்கிறது? அரசு ஏன் எங்களை பணி நிரந்தரம் செய்கிறோம் என்று கூறியது என்று இந்த தூய்மை பணியாளருடைய கேள்வி ஒருபுறம் இருக்க, மறுபுறத்தில் அனைத்து துறையிலுமே தனியார் மயப்படுத்தினால் எதற்கு டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் இருக்கிறது, எதற்காக நாங்கள் படித்துக் கொண்டிருக்கிறோம் என்று இளைஞர்கள் ஒருபுறம் என தொடர்ச்சியாகவே இந்த கேள்விக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளோடு தான் தற்போது அந்த நேரடி காட்சிகளை பார்க்கிறோம். தொடர்ந்து கைது செய்யக்கூடிய அந்த அந்த காட்சிகளை பார்க்கிறோம்.
ஐயா, எங்க கோரிக்கை நிறைவேறணும். நாங்க வந்து எண்ணம் பணியா தொடரணும். முதலமைச்சர் ஐயா வந்து இது கண்டிப்பா அவர் பேசாதான் தீர்வு கிடைக்கும். எல்லாத்தையும் கான்ட்ராக்ட்ல விடுறாரு, தூய்மை பணி கான்ட்ராக்ட்ல விடுறாரு, டாஸ்மார்க் கான்ட்ராக்ட்ல விட சொல்லுங்க அவரை. உயிருக்கு கேடுன்றாங்க, மது இருந்தா உயிருக்கு கேடு, நாட்டுக்கு கேடுன்றாங்க. அதை கான்ட்ராக்ட் விட சொல்லுங்க. அதெல்லாம் கான்ட்ராக்ட் லாபம் சம்பாதிக்கும். மா ஒயின் ஷாப்பை கான்ட்ராக்ட் விட மாட்டாரு. ஆனா தூய்மை பணி எங்களை கான்ட்ராக்ட்ல விடுவாரு. இது எந்த விதத்துல இதை பாருங்க, எங்க வந்தாலும் போலீஸ் பாருங்க, இங்க பாருங்க, இதை பாருங்க, அநியாயத்தை பாருங்க, எங்க வந்தாலும் ரத்தம் ரத்த காயத்தோட தான் போற தூய்மை பண்ணுறாங்க. நியாயம் இல்லையா? அநியாயம் தானே இது. எங்களுக்கு முடிவே இல்லையா? எங்களுக்கு தீர்வே இல்லையா? சொல்லுங்க. எப்ப வந்தாலும் எங்க வந்தாலும் காவல்துறை இவ்வளவு அநியாயம் பண்றாங்க. எங்களுக்கு ஒரு முடிவே சொல்ல மாட்டாரா? அவர் வந்து முதலமைச்சர் உலகமா சுத்தி பார்க்கட்டும், எங்களையும் பார்க்கணும். எங்களோட கோரிக்கை தூய்மை பண்ண அவர் திரும்பி பார்க்கணும். எங்களுடைய கோரிக்கையை அவர் வந்து முதல்ல வந்து பேசினாதான், முதலமைச்சர் பேசினாதான் எங்களுக்கு கண்டிப்பா தீர்வு கிடைக்கணும். ஐயா வந்து இறங்கி எங்களுக்கோசம் பதில் சொல்லணும். எங்க வாழ்வாதாரமே பாதிச்சு நீங்க ஒரு மாசம் சம்பளம் இல்லாம எங்க வாழ்வாதாரம் வந்து நாங்க இருக்கிறோம் ஐயா. எங்களுக்கு ஐயா வந்து நல்ல முடிவு சொல்லுவாருன்னு தூய்மை பண்ண அத்தனை பேரை நாங்க கேக்குறோம். எங்களுடைய கோரிக்கையை அவர் ஏத்துக்கணும். ஒரே கோரிக்கை, எங்களுக்கு நிரந்தர பணி ஆகணும். நாங்க என்யூஎல்எம் தொழில திரும்ப எங்க தொழிலை நாங்க தொடரணும்னு நாங்க ஆசைப்படுறோம். திமுக தேர்தல் வாங்கி பத்தொன்பது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் வந்தா தற்போதைய என்யூஎல்எம் தூய்மை பணி நிரந்தர பணி செய்வேன்னு வாக்குறுதி கொடுத்தாரு. அவர் வாக்குறுதி நாங்க கேக்குறோம். நாங்க வேற எதுவும் கேட்கல, எங்க வேலையை கேக்குறோம். தாழ்த்தப்பட்ட வேலைங்க தூய்மை பணி வேலை. ஒருத்தவங்க போற மலம் கழிக்கிற மலத்தை நாங்க.
களத்திலிருந்து பல்வேறு தகவல்களை நேரடியாக வழங்கியமைக்காக நன்றி நித்யானந்தன்.